வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.
ஸோ இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு day in my life அதுதான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு எங்கள் தலைவருக்கு வந்து ஃபோர்த் சாட்டர்டே லீவு. ஸோ அதனால் இவரை வச்சு என்னென்னலாம் வேலை வாங்கிக்க முடியுமோ அதுதான் என்னோட பிளானு. உங்கள் கருத்து
எல்லாம் அம்மா கிட்ட தான் இருக்குது. என்னென்ன வேலை பார்க்க போகிறாங்கன்னு தெரில.
ஒன்றும் இல்லை, ரேஷன் கடைக்கு போகணும், வெஜிடபிள்ஸ் வாங்கணும், அதுக்கு
அடுத்தது.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்கூல் பேகு இதெல்லாமே துவைக்கணும், லஞ்ச் பேகு இதெல்லாமே இருக்கு. வேற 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 இப்போதைக்கு இதுதான் பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்னென்ன பிளான் பண்றேன்னு மறக்காம சொல்ற மக்களே, வாங்க எங்க கூட. ரேஷன் கடைக்கு வந்துட்டோம். அன்னைக்கு வந்து நல்ல வெயில் அடிச்சுது. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி லீவ் டேஸில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய வேலைகள் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே வந்து நானே சமாளித்து பண்ணிவிடுவேன். ஸோ ரேஷன் கடைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் தான் வந்து தம் ஃபிங்கர் வச்சு அங்கே ரெடி பண்ண சொல்வேன். ஏன்னா அப்படி பண் நாங்கள் எப்பயும் வாங்குவோம், அவர் எப்போயாவது தானே வராரு. ஸோ அதனால் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் அவரை வச்சு பொருள்லாம் வாங்கிடுவோம். ஸோ இது எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு சிலர் வந்து ரேஷன் ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து இது எங்களுடைய நீடுக்கு வந்து அதுக்கு எப்படிலாம் ரெடி பண்ணோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச் வச்சுப்போம். வெங்காயம் தக்காளி வந்து வீட்டுக்கிட்டவே வந்து விற்றுட்டு வந்திருந்தாங்க. அதனால் வந்து நான் இங்கேயே வாங்கிட்டேன். ஸோ அதில் ஒரு வெங்காயம் வந்து பார்க்காம அவரும் போட்டுட்டாரு, நானும் வாங்கிட்டேன். அது கிட்ட வந்துட்டு இது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது மாற்றி கொடுங்கன்ட்டு வேக வேகமாக ஓடி போயிட்டு மாற்றிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கிட்டே வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் விலை கம்மியாகவே கிடைக்கும். ஸோ அது அந்த மாதிரி கடை அந்த மாதிரி டைமில் வந்து நாங்கள் அப்படியே யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் தலைவர் வந்து ரெண்டுத்தையும் தூக்க முடியாமல் தூக்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஸோ சாட்டர்டே நைட்டு ஸ்டார்ட் ஆன ஃபீவர் ஸ்டில் now இப்போ வீடியோ உங்களுக்கு நீங்கள் பப்ளிஷ் ஆகுதுல்ல, இப்போ வரைக்கும் ஃபீவர் ஹாஸ்பிட்டல் அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்தது. வீட்டுக்கு வந்து தான் வந்து ச சுண்டல் ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ அதை வச்சு தான் வந்து இன்றைக்கி சென்னா குழம்பு, ஒயிட் ரைஸு, சப்பாத்தி இதெல்லாம் தான் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ மேக்ஸிமம் வந்து சாட்டர்டே சண்டேஸில் இவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னும் போது கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைக்கணும் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பேன். அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு வா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். சாட்டர்டேஸ்லாம் லீவ்னா மூணு வேளையும் எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் என்னது பிளான் பண்ண மாதிரி பசங்களோட ஸ்கூல் பேகு, லன்ச் பேகு, இவரோட லன்ச் பேக், என்னோட லன்ச் பேகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு துணி துவைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் துணி துவைச்சி ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளே சாருக்கு ஃபீவர் வந்ததுனால அவர் வந்து எஸ்கேப் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி வேலைகள் மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறது இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. ஸோ ஒரு ஃபேமிலி அப்படின்றது எல்லாம் நல்லது கெட்டது ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே சேர்ந்து வரும். அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியவங்க யாருன்னா விமென்ஸ் தான். ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஃபேமிலியை அடுத்த அளவுக்கு கொண்டு போக முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ எனக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை இருக்கும், பசங்களை பார்த்துக்கணும், எல்லாத்துலேயுமே எங்கள் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஸோ என்னுடைய வேலையை பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் சேனலில் அப்பப்போ வீடியோஸ் போடணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான மைண்ட் வந்து ஓடிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலான்ட்டு அந்த யோசனையிலே பாதி நாட்கள் வந்து இப்படி தான் ஓடிட்டுருக்கு. பார்ப்போம், என்னைக்கோ ஒரு நாள் நம்ம நினச்ச மாதிரியான லைஃப் ஸ்டைலும் நம்ம நினச்ச மாதிரியான ஒரு இடத்துக்கும் நம்ம அடையிற வரைக்கும் ஸோ இந்த மாதிரியான ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு வீட்டோட மெயின் பில்லர் வந்து விமென்ஸ் தான். ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்மளால் அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்க முடியும். ஸோ நமக்கு எவ்வளோ உடம்பு முடியலனாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தட்டி தூக்கிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம போய் போய்க்கிட்டே இருக்கணும். லைஃப் வந்து வாழ்க்கை நிறைய பாடங்களை எனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை வந்து சூப்பராக கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம நினச்ச சக்ஸஸை வந்து அடைய முடியும். ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆசைகள் எதிர்பார்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் அதுக்கான வழியும் வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்திக்கிட்டு ஓட முடியும். ஆசைகள் எதிர்பார்ப்புகள் இல்லை அப்படின்னா கிடைச்சதை வச்சு ஓகே இது இருக்குல்ல அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். அது நல்ல மைண்ட் செட்டு தான். ஆனால் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடாது, நல்ல விஷயங்களுக்கு ஆசைப்படலாம்.